Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான ஹெல்த்தியான laddu recipe தான். இந்த சம்மருக்கு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு லீவுக்கு வீட்டில் இருப்பாங்க. அப்போ நேரம் நம்ம இப்படி ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வெளியில் நம்ம எதுவுமே நம்ம வாங்கி கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான laddu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு கால் கப்பு அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ எதுவுமே விட தேவை கிடையாது. நான் குறைஞ்ச அளவுகள் செய்கிறதுனால கால் கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் நிறையா செஞ்சீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல அளவுகளை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வறுபட்ட உடனே தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு எட்டு முந்திரி பருப்பு, ஒரு பத்து காஞ்ச திராட்சை அதை நான் சேர்த்து வறுத்துருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே அதுவும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிச்ச நெய் அப்படியே இருக்கட்டும். அதே கடாயிலேயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு கப்பு ragi மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் க நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு, அதிலே தெரியும். மொதல் உதிர்ந்து கொடுத்து வரும் உங்களுக்கு மாவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த நெய்யோடு சேர்ந்து அந்த வாசனையும் கலர் மாறி ஓரளவுக்கு நல்லா வரும். வறுத்தாலே நமக்கு தெரியும் அதனுடைய பதம். கருக விட்டுடாதீங்க, ஏன்னா இது வந்து கலர் பட்டு நமக்கு கருகிறது தெரியாது ragi மாவு கலரில். கொஞ்சம் நல்லா வறுபட்ட வாசனை வந்த உடனே அதையும் தனியாக எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ராகியில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப சத்தானது. இதில் முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகுப்பதம் எதுவுமே தேவையே கிடையாது. உங்களுக்கு வெல்லமும் நல்லா அயன் சத்து இருக்குது. இதில் நீங்கள் வேணும்னா நீங்கள் ஒரு அரை கப்பு அளவுக்கு வேர்க்கடலை நான் வறுத்தது ஏற்கனவே, அதை நான் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதில் நாலஞ்சு நீங்கள் பேரிச்சம்பழங்கள், விதை நீக்கிய பேரிச்சம்பழங்கள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கோங்க.
இதில் நீங்கள் பேரிச்சம்பழங்களை நம்ம வதக்கும் போதேவும் தேங்காயோடையே அதையும் சேர்த்து வதக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு சி கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குற எந்த பொருளுக்குமே கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து தித்திப்பு தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். இதில் நீங்கள் வேணும்னா பாதாம் முந்திரி பருப்பு முந்திரி பருப்போடு சேர்த்து பாதாமும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா சூடாக இருக்கும்பொழுதே இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான அளவாக இருக்கும் உங்களுக்கு. மிச்சம் இருக்கிற வெல்லத்தையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா நம்ம லட்டுகளாக பிடிச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாது. ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து சேர்த்துருக்கோம். இது சம்மர் நேரம் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்பொழுது ஏதாவது ஸ்நாக் கேப் snacks கேட்பாங்க. அப்படி நேரத்துக்கு நம்ம இந்த இப்படி லட்டுகளாக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தினம் ஒன்று ஒன்று கொடுத்தோம்னா உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், எதிர்ப்பு சக்தி நிறைஞ்சதாகவும் இருக்கும். ராகியில் நல்ல கால்சியம் சத்து இருக்குது, வேர்க்கடலையில் நல்ல ப்ரோட்டீன் சத்து இருக்குது, அதோடு சேர்த்து நட்ஸுகளும் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டேட்ஸு எல் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதையும் நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். கையில் லேசாக நெய்யை தடவிட்டு என்ன எவ்வளோ வடிவங்கள் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் லட்டுகளாக பிடிச்சிடலாம். எனக்கு நான் இந்த அளவு எனக்கு பத்து லட்டு கிடச்சிச்சு. ஒரு கப்பு தான் நான் எடுத்திருக்கேன் ragi மாவு. இவ்வளோ லட்டு கிடச்சிச்சு. எல்லா மாவையும் இதே போலயே நீங்கள் லட்டுகளாக செஞ்சு வச்சுருங்க. ஆரோக்கியமான ஹெல்த்தியான ragi laddu தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.